அதிகாரிகளுக்கு விருது வழங்கும் பொழுது chennai mayor priya அவர்கள் மேடையிலேயே செல்போன் பேசிக்கொண்டு அதிகாரிகளுக்கு விருதுகளை வழங்காம அலட்சியம் செய்ததாக இவங்க மேல சர்ச்சையும் எழுந்திருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். Chennai மாநகராட்சி சார்பில் நடைபெற்ற குடியரசு தின விழா நிகழ்வுல சிறப்பாக பணியாற்றிய அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிச்சாங்க. இந்த ஒரு நிகழ்வுல chennai mayor priya rajan, மாநகராட்சி ஆணையர் radhakrishnan ஆகியோர் இணைந்து இந்த சான்றிதழ்களை வழங்கி கௌரவிச்சாங்க. இந்த நிகழ்ச்சி சென்று கொண்டிருந்த போது திடீரென chennai mayor priya அவர்களுடைய செல்போனுக்கு அழைப்பு வந்ததுமே அந்த ஒரு அழைப்பை எடுத்து பேசிக்கொண்டே அங்கிருந்த அதிகாரிகள் விருது வாங்க வரும்பொழுது அவங்கள காக்க வைத்ததும், அது மட்டும் இல்லாம செல்போன் பேசிக்கிட்டே விருதுகள் வழங்கியது பெருமளவு சமூக வலைத்தளங்கள்ல சர்ச்சையும் எழுந்திருக்கு. இந்த ஒரு நிகழ்வை பார்க்கக்கூடிய பலரும், அதாவது அந்த மேடைகள் இருக்கும் பொழுது அதிகாரிகளுக்கு மத்தியில, அது மட்டும் இல்லாம விருதுகளை வாங்க வந்தவர்களை காக்க வைப்பது அவங்கள அவமானப்படுத்துவதற்கு சமம். எனவே mayor priya அவர்கள் செய்தது ரொம்பவே தவறு அப்படின்னு பலரும் கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.